நீங்க நல்லா இருக்கணும், நாடு முன்னேற, இந்த நாட்டில் உள்ள ஏழைகளின் வாழ்வு முன்னேற, என்றும் நல்லவங்க எல்லாமே உங்க பின்னால, நீங்க நினைச்சதெல்லாம் நடத்திடுவோம் கண்ணு முன்னால. அனைவருக்கும் வணக்கம். தமிழக வெற்றி கழகத்தின் தலைவரே தளபதி எங்க அண்ணா, உங்களை பார்க்கும்போது எனக்கு எம்ஜிஆர் ஐயா அவர்களை பார்க்குற போல தான் தோணும். அதனால ரெண்டே ரெண்டு வரி மட்டும் பாடிக்கிறேன். நீங்க நல்லா இருக்கணும், நாடு முன்னேற, இந்த நாட்டில் உள்ள ஏழைகளின் வாழ்வு முன்னேற, என்றும் நல்லவங்க எல்லாமே உங்க பின்னால, நீங்க நினைச்சதெல்லாம் நடத்திடுவோம் கண்ணு முன்னால. அண்ணா செஞ்சிடலாமா? ராயப்ப ஸ்டைல சொல்லிடுங்க.